Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயம், தக்காளி, பூண்டு எதுவுமே சேர்க்காத ஒரு கசப்பில்லாத ஒரு பாவக்காய் தொக்கு பண்ணி காமிக்க போகிறேன். வாங்கி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிராம்ஸ் ஒரு 4 பெரிய பாவக்காய் வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் நல்லா வறுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு எடுத்து இந்த ஜீரகமும் வெள்ளை எள்ளும் வந்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம இப்போ வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஆனால் போதும். பொன்னிறம் ஆன இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும் நம்மளுக்கு வந்துட்டு. இப்போ வந்து நம்ம ஒரு தனியாக ஒரு எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். அதே கடாயில் பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, ஜீரகம் கொஞ்சம், ஒரே ஒரு ஃபியூ கொஞ்சமாக ஒரு 10 வெந்தயம் சேர்த்துட்டு வதக்கலாம். கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பில்லை. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணாம்னா நீங்கள் வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச பாவக்காய் போட்டு நம்ம இந்த எண்ணெயிலேயே இது வந்து நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நிதானமாக மிதமான தீயில வச்சு இந்த எண்ணெயிலே இந்த பாவக்காய் வந்து நல்லா வதக்கி விடலாம். அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நான் வந்து புளியை வந்து இந்த அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பாவக்காய் வந்து வதங்கட்டும். நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். அது வரைக்கும் நம்ம வதக்கலாம். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. இது கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது 10 நாளானாலும் நம்ம வெளியவே வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காட்டி கூட வெளியவே வச்சு நம்ம ஒரு ஊறுகாய் இல்லை தொக்கு மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குது பாருங்கள். நம்ம விட்ட எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து ஒரு 70% அந்த எண்ணெயிலே வெந்துடணும். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சள் பொடி கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் சாம்பார் பொடி, சாம்பார் தூள் தான் சேர்க்கணும். பார்த்திங்கன்னா நான் வந்து உங்கள் அந்த புளிக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாம்பார் பொடி நான் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகா தனியா தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இது நல்லா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கலக்கி விடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இது கொஞ்சமாக தண்ணியெல்லாம் அதிகமாக விடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் புளி கரைச்சி அந்த செகண்ட் ரெண்டாவது எடுத்த தண்ணி இருந்தது அதுவும் நான் சேர்த்துக்கினேன். அந்த புளி ஊற வச்சதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் திக்காக இருந்தது. அடுத்து வந்து கொஞ்சம் அது ரெண்டாவது தண்ணி கரைச்சி அந்த தண்ணி விட்டுருக்கேன் நான். இப்போ இது மிதமான தீயில வச்சு இது வேகட்டும். இது வேகத்துக்குள்ளே நம்ம வந்து அந்த வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா கம்ப்ளீட்டாக சூடு ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஒரு ட்ரை பவுடராக நம்ம பண்ணிட்டு வரலாம்.
நல்லா நம்ம விட்ட எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு துண்டு வெல்லம் இல்லாட்டி நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே நம்ம பொடிச்சு வச்ச அந்த எள்ளு ஜீரகம் பவுடரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, காரமும் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் போட்டதெல்லாம் சரியாக இருக்குது, அதனால் நான் போடல. கண்டிப்பாக வெல்லம் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். கண்டிப்பாக வந்துட்டு வெல்லம் நீங்கள் சேருங்க. நம்ம நிறைய புளி மிளகாத்தூள்லாம் நிறைய சேர்த்துருக்கோம். அது வந்து நல்லா சூப்பராக இருக்கும், உப்பு புளிப்பு காரமாக. இது ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கண்டிப்பாக கொடுங்க. பாருங்கள், இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்து அந்த தொக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து மேலே அப்படியே நம்ம விட்ட எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இது குக் பண்ணலாம். அவ்வளோதான் நம்மளுடைய சூப்பர் டேஸ்டி பாவக்காய் தொக்கு ஆர் கொஜ்ஜு வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF.